அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா S S C G D previous year question வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி ஸோ ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் அதாவது ரெண்டாவது நாளில் ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் நடந்தது பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். Which sport is played by the Indian sports person Anaka Alanka Mooney? இந்திய விளையாட்டு வீராங்கனை அனாக்கா அலங்கா மூனியால் விளையாடப்படும் விளையாட்டு எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த அனாக்கா அலங்கா மூனி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தை சார்ந்தவங்க அப்படின்னா வந்து ஸோ சென்னையை சார்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்குவாஷ் பிளேயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது ஸ்குவாஷ்? அந்த கண்ணாடி பாக்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து விளையாடுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாஷ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க அர்ஜுனா விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காங்க. எந்த வருஷம் வாங்கியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்க. ஸோ இது இந்த அர்ஜுனா விருது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத் துறையில் கொடுக்கக்கூடிய இரண்டாவது உயர்ந்த விருது தான் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனா விருது. இது எந்த வருஷம் ஆரம்பிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அனகா அலங்கமோனி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாஷுடன் தொடர்புடையவர். ஓகேங்களா? ஸோ அர்ஜுனா விருது ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, ஸோ ஸ்குவாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. Next time, so with the theory of relativity dash transformed the landscape of physics. This theory majority so contributed to designing the theory of quantum mechanics. சார்பியல் கோட்பாட்டின் மூலம் டேஷ் இயற்பியலின் அமைப்பை மாற்றினார். இந்த கோட்பாடு குவாண்டம் இயக்கியல் கோட்பாட்டை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகித்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து யார் சொன்னது அப்படின்னா யார் சார்பியல் கோட்பாட்டை சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பார். அப்போ ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் என்னன்னா ஸோ ஏ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின். ஓகே பாருங்க. Under the Pradhan Mantri Jan Dhan Yojana, dash of household provided with a Jan Dhan account in Madhya Pradesh as on August nine two thousand twenty-three. Pradhan பிரதமரின் மக்கள் வங்கி கணக்கு திட்டத்தின் கீழ் ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றைய நிலவரப்படி மத்திய பிரதேசத்தில் டேஷ் குடும்பங்களுக்கு ஜன்தன் கணக்கு வழங்கப்பட்டது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்றது வந்து எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதாவது ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அக்கௌண்ட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த பண மதிப்பிழப்பு ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்துச்சு இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டை வச்சு தான் நிறைய பேர் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக வந்து என்ன பண்ணிருப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மாற்றிருப்பாங்க. இந்த அக்கௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மகாராஷ்டிராவா என்னது மத்திய பிரதேஷ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் எல்லாருக்குமே வந்து என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதுனா வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, அதுதான் எங்கள் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை வீடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எத்தனை குடும்பங்களுக்கு வந்து இவங்க வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பேருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாருக்குமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா, அப்போ மூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following articles of the Indian Constitution mention that no person accused of any offense shall be compelled to be a witness against himself? பின்வரும் எந்த பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு ஏதாவது ஒரு குற்றச்சாட்டில் குற்றம் சாட்டப்பட்ட எந்த ஒரு நபரையும் தனக்கு எதிராக சாட்சியளிக்க நிர்பந்திக்க கூடாது என கூறுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் இருபது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாருன்னா அவரே வந்து சாட்சி சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எந்த இதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் த்ரீல வரும். ஓகேங்களா, அடிப்படை உரிமைகளில் பார்ட் த்ரீல வரும். ஸோ அடிப்படை உரிமைகள் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது உரிமை வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை. இந்த சுதந்திர உரிமைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி இருபது. ஒருத்தர் வந்து தப்பு பண்ணாருன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்சியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, ஸோ மற்ற ஆர்டிகல்லாம் பாருங்க. மற்ற ஆர்டிகல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவம், ரைட் டு ஈக்குவாலிட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓகேங்களா, சமத்துவ விதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ ஆர்டிகல் பதினாலு என்ன சொல்லுது அப்படின்னா வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படின்னு சொல்லுது. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் சிக்ஸ்டீன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து equal opportunity in public employments. ஓகேங்களா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்க வேலைகளில் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொது வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஆர்டிகல் பதினெட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னன்னா பட்டங்களை ஒழித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ், அதாவது ஜாதி பேர் வச்சுக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மற்ற பேர்கள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, தங்களுடைய பேருக்கு பின்னாடி, அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா, அப்போ நாலாவது கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விதி இருபது. ஓகே, அது எந்த உரிமையில வருதுன்னா சுதந்திர உரிமையில வருது. நெக்ஸ்ட் டைம் ஸோ அஞ்சாவது பாருங்க, Duleep Trophy is associated with dash. ஓகேங்களா, துலீப் ட்ரோஃபி ஆனது டேஷ் விளையாட்டுடன் தொடர்புடையது. எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிரிக்கெட்டுடன் தொடர்புடையது. இந்த துலீப் ட்ரோஃபி யார் பண்றாங்க நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவங்க தான் பிசிசிஐ தான் வந்து நடத்துறாங்க. ஓகேங்களா, board of cricket board of control for cricket in India அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறாங்க. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் நடத்துறாங்க. ஓகேங்களா, எந்த வருஷம் இருந்து நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னுலேருந்து அறுபத்தி ரெண்டு இந்த அப்போ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓகே, எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு டு அறுபத்தி ரெண்டு. இதே மாதிரி ரஞ்சி ட்ரோஃபியும் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, so Ranji trophy first start பண்ணியிருப்பாங்க. அதற்கடுத்து ஸ்டார்ட் பண்ணதான் வந்து பார்த்தீங்கன்னா துலீப் ட்ரோஃபி. ஓகே, இந்த இப்போதைக்கு பிசிசிஐ தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரோஜர் பின்னி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். இந்த பிசிசிஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக பணக்கார கிரிக்கெட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, wealthiest cricket board in the world அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிசிசிஐ கிட்ட இருக்குது. அவங்க தான் நடத்துறது வந்து என்ன ட்ரோஃபி, துலீப் ட்ரோஃபி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர்ல உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, துலீப் ட்ரோஃபி எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி கிரிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, நெக்ஸ்ட் ஆறா பாருங்க. Which of the following states have the lowest female literacy rate as per two thousand eleven census? ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கீழ்கண்ட எந்த மாநிலம் மிக குறைவான பெண் கல்வியறிவு விகிதத்தை கொண்டுள்ளது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ராஜஸ்தான். ஓகேங்களா? ஸோ பெண்களில் வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைவு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ராஜஸ்தான். இதே பெண்களில் அதிக கல்வியறிவு கொண்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கேரளா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான ஆண் கல்வியறிவு எந்த மாநிலத்தில் இருக்கு, அதே மாதிரி அதிகமான சாரி குறைவான கல்வியறிவு ஆண் கல்வியறிவு விகிதம் எங்க இருக்கு அப்படின்றத நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஆறாவது ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி, ஸோ ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஏழாவது கொஸ்டின். ஓகேங்களா? Read the following about the impact of green revolution to the farmers in India. The introduction of the Green Revolution helped the farmers in raising their level of income. Farmers plugged back their surplus income for improve, improving agriculture productivity. Identify the incorrect statement. ஓகேங்களா? தமிழ்ல பார்ப்போம். பசுமை புரட்சியினால் இந்தியாவில் உள்ள விவசாயிகளுக்கு ஏற்பட்ட தாக்கம் பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிக்கைகளை படிக்கவும். பசுமை புரட்சியின் அறிமுகம் விவசாயிகளின் வருமான அளவை உயர்த்த உதவியது. கரெக்ட். விவசாய உற்பத்தியை மேம்படுத்த விவசாயிகளின் தங்கள் உபரி வருமானத்தை மீண்டும் விவசாயத்திலேயே முதலீடு செய்தனர். இதுவும் கரெக்ட். இங்க உங்களுக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தவறானது எது அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ளதை வந்து பார்த்தீங்கன்னா தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் தவறு இல்லை, இரண்டும் தவறு இல்லை. ஓகேங்களா? நெய்தர் ஏ நார் பி. ஓகேங்களா? ஒன்றும் ஏவும் இல்லை பியும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பசுமை புரட்சி ஸோ யார் இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்கன்னா எம் எஸ் சுவாமிநாதன் அவருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தி மூணாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. அவர் லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆயிட்டாருன்னா வந்து இறந்துட்டார். ஓகேங்களா? இந்த பசுமை புரட்சி எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிஎம்ஆ இருந்தவர் யார் அப்படின்னா லால் பகதூர் சாஸ்திரி தான் ஸோ இருந்தார். இப்போ உங்களுக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வருஷத்துல வந்து எந்த வருஷம் வந்து நடந்தது அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது நேற்று கிளாஸ்ல, அதாவது லாஸ்ட் எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஞாபகப்படுத்தி கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. Which state chief minister launched Kalaignar Magalir Urimai Thogai Thittam initiative with the goal of empowering the women of the state? மாநிலத்தில் உள்ள பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நோக்கத்தோடு எந்த மாநில முதலமைச்சர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கினார்? ஓகேங்களா? மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது யாரு? நம்ம ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பார். எங்க? தமிழ்நாடு. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காமலே நீங்க என்ன பண்ணிருப்பீங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிருப்பீங்க. எட்டாவது ஆன்சர் என்னது? டி, தமிழ்நாடு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க. Sarojini Naidu served as president of the Indian National Congress in dash. Dash ஆம் ஆண்டில் சரோஜினி நாயுடு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பணியாற்றினார் அப்படின்னு கேட்குறாங்க. சரோஜினி நாயுடு. ஓகேங்களா?
நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிர்ணய சபையில் இருந்து ஒரு பெண்ணாகவும் இருக்கிறாங்க. இவங்களுடைய பிறந்த தினம் எப்போ அப்படின்னா பிப்ரவரி பதிமூணு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பெண்கள் தினமாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா வந்து செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்கோம். ஓகேங்களா? தேசிய பெண்கள் ஆண்டு அப்படின்னா வந்து தேசிய பெண்கள் தினம்னா பிப்ரவரி பதிமூணு. இதே சர்வதேச பெண்கள் தினம் அப்படின்னா வந்து மார்ச் எட்டு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ தேசிய அப்படின்னு வந்துச்சுன்னா பிப்ரவரி பதிமூணு, சர்வதேச அப்படின்னு வந்துச்சுன்னா வந்து மார்ச் எட்டு. ஓகேங்களா? இவங்களுடைய பிறந்த தினத்தை என்ன கொண்டாடுறோம்? ச தேசிய பெண்கள் தினமாக கொண்டாடுறோம். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்தியாவின் முதல் பெண் தலைவர். ஓகேங்களா? எந்த வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகேவா? சரி, இப்போ இதுல இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? ஐஎன்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அவர்கள். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இதே வந்து ஐஎன்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய பெண், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதல் பெண் கேட்டாங்கன்னா வந்து அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. முதல் இந்திய பெண் யாருன்னு கேட்டாங்கன்னா அந்த ஆன்சர் என்னது? சரோஜினி நாயுடு. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒன்பதாவது ஆன்சர் என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் பத்தாவது பாருங்க, which of the which of the neighboring countries used to be part of India? இந்தியாவின் அண்டை நாடுகளில் முன்னர் இந்தியாவின் ஒரு அங்கமாக இருந்தவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான், இந்தியா, பங்களாதேஷ், இது மூணும் சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹிந்துஸ்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? இந்துஸ்தான். ஓகேங்களா? அப்போதைக்கு இந்தியாவினுடைய பேர் வந்து என்னது? இந்துஸ்தான். ஸோ சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தனியாக போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்து ஸ்டார்டிங்கில் பாகிஸ்தான் கூட இருப்பாங்க. பின் நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் பங்களாதேஷுக்கும் சண்டை வந்து பங்களாதேஷ் தனி நாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாகி இருக்கும். இதற்கு வந்து ஹெல்ப் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா, இந்திரா காந்தி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ பங்களாதேஷ் எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அங்கமாக இருந்த நாடுகள். ஆன்சர் பாருங்க, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ். அப்போ பத்தாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது? பி, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ். நெக்ஸ்ட் பதினொன்னாவது பாருங்க, into how many distinctive types of territories was Harshavardhana's dynasty divided? ஓகேங்களா? ஹர்ஷவர்தனர் வம்ச ஆட்சி காலத்தில் அதன் பிரதே பிரதேசங்களானது எத்தனை தனித்துவமான பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தனா புஷ்யபூதி வம்சம் அப்படின்ற ஒரு வம்சத்தை சார்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்தனா. இவருடைய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிக்கப்பட்டிருந்தது. ஒரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கண்ட்ரோலையும், முன்னொரு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அந்த நாட்டினுடைய உயர் அதிகாரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒப்படைச்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ டெரிட்டரி அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ டைப். இதே ARMY டெரிட்டரின்னு கேட்காம ARMY ராணுவம் கேட்டிருந்தாங்கன்னா அது எத்தனை டைப்பாக அவர் பிரித்து வச்சிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாலு டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வச்சிருந்தாரு. ஓகேவா? நமக்கு இங்கே கேட்டிருக்கிறது தெளிவாக கேட்டிருக்காங்க, டெரிட்டரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெரிட்டரி அப்படின்னும் போது ரெண்டு, இதே ARMY ன்னு வந்துச்சு அப்படின்னா வந்து நாலு. ஆன்சர் என்னது? நாலு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினொன்றாவது ஆன்சர் வந்து என்னது? டி, இரண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க, which of the following article of Indian Constitution is related to the Finance Commission of India? இந்திய அரசியலமைப்பின் பின்வரும் விதிகளில் எது இந்திய நிதி ஆணையத்துடன் தொடர்புடையது? இது ப்ரீவியஸ் இயர்ல ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க. நிதி ஆணையம் உங்களுடைய முக்கியமான பணி வந்து பார்த்தீங்கன்னா நிதிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது டேக்ஸ் வருது இல்லைங்களா, எந்தெந்த ஸ்டேட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது இவங்க தான். ஸோ இந்த நிதி ஆணையத்தை தலைவர் அமை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறார். அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கிறார். இப்போ இருக்கக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது நிதி தலைவர். ஸோ அவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்த கிஷோர் சிங் ஐஏஎஸ் அவர்கள் இருக்காரு. ஸோ இப்போ பதினாறாவதாக ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிட்டாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரவிந்த் பனகாரியா. அவர் எந்த வருஷம் இருந்து எந்த வருஷம் வரைக்கும் நிதி ஆணையராக இருக்க போகிறார் அப்படின்றத கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ பன்னெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆர்டிகல் இரநூத்தி எண்பது இரநூத்தி எண்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதி ஆணையத்தை பற்றி சொல்லுது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் என்னது? பி இருநூத்தி எண்பது. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, Green revolution can also be termed as dash. பசுமை புரட்சியை இவ்வாறு குறிப்பிடலாம். ஓகேங்களா? ஸோ பசுமை புரட்சியிலிருந்து எல்லா ஷிஃப்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் இருக்கு. அதனால அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சியிலிருந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால பசுமை புரட்சி என்ன பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விவசாயத்துடன் தொடர்புடையது. அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? சி விவசாய புரட்சி. இந்த பசுமை புரட்சி எதில் எங்க தொடங்கினாங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கினாங்க. நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, Ustad Bismillah Khan is a famous exponent of dash. Ustad Bismillah Khan என்பவர் டேஷை இசைப்பதில் புகழ்பெற்ற வல்லுநர் ஆவார். எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷெனாய் அப்படின்ற ஒரு கருவியை வசிப்பதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் புகழ் பெற்றவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேட்டை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசன்ட் பீகார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் இந்தியாவில் பீகார் அண்ட் ஒரிசா ப்ராவின்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பிரசன்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீகார். ஓகேவா? ஸோ அதில் சார்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாரு? உஸ்தாத் பிஸ்மில்லா கான். இவர் எதனுடன் தொடர்புடையவர்னா ஷெனாய். இவரை பற்றி ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ பதினாலாவது கேன்சர் வந்து என்னது? சி ஷெனாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க, Who was awarded the Udyog Ratna Award established by the Maharashtra government? Maharashtra அரசாங்கத்தில் நிறுவப்பட்ட உத்யோக் ரத்னா விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு யாருக்கு வழங்கப்பட்டது? யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா யாரே? ரத்தன் டாட்டாக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க. ரொம்ப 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 நல்ல மனுஷன். உலகத்தின் பணக்காரர்கள் பட்டியலில் இவரும் இருக்கணும். ஆனால் இவருடைய தன்னுடைய சொத்துக்களில் பாதிக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாரு அப்படின்னா வந்து ஸோ மக்களுக்கு சேவை சேரிட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துறாரு. ஓகேவா? இப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து என்னது? ஏ ரத்தன் டாட்டா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினாறாவது பாருங்க, Which of the following is the highest award for dance in India? ஓகேங்களா? பின்வரும் சொல் இந்தியாவில் நடனத்திற்காக வழங்கப்படும் மிக உயரிய விருது எது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்கீத நாடக அகாடமி விருது. ஸோ எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதை விருது வாங்கினாங்க அப்படின்னா வந்து ஒரு லட்ச ரூபாய் தருவாங்க. இதனுடைய இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அகாடமி புரஸ்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? அகாடமி புரஸ்கார் அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய இன்னொரு பேர். அப்போ பதினாறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? டி சங்கீத அகாடமி விருது அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, The service tax, a tax on services like telephone service, stock uh, brokers, health clubs, beauty parlor, dry cleaning services, et cetera, et cetera was introduced in dash. ஓகேங்களா? சேவை வரி, அதாவது தொலைபேசி சேவைகள், பங்கு தரகர்கள், சுகாதார கழிப்புகள், அழகு நிலையங்கள், உலர் சலவை செய்யும் சேவைகள் போன்ற சேவைகளுக்காக விதிக்கப்படும் வரியானது டேஷ் ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? எந்த வருஷம் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வந்து தொண்ண அந்த ஃபினான்ஷியல் இயரில் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து ஸோ இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்போ பதினேழாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B nineteen ninety four to nineteen ninety five. Next பதினெட்டாவது ஆன்சர் பாருங்க. Two which of the following state does the dance form of Lavani belong? ஓகேங்களா? லவானி என்ற நடன பாணி பின்வரும் எந்த மாநிலத்தை சார்ந்தது? ஓகேங்களா? ஸோ மகாராஷ்டிரால ரெண்டு டான்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். ஒன்று லவானி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமாஷா. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து ஸோ லவானி கேட்டிருக்காங்க. ஸோ லவானி வந்து எங்கே ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மகாராஷ்டிரால ஃபேமஸ். மகாராஷ்டிரால இன்னொரு டான்ஸ் ரொம்ப ஃபேமஸ் ஆனது எது அப்படின்னா வந்து தமாஷா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதினெட்டாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி மகாராஷ்டிரா. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. In which sport the participants are called pugilist? எந்த விளையாட்டில் பங்கேற்பவர்கள் புஜிலிஸ்ட் என்று அழைக்கப்படுகிறார்கள்? எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாக்ஸிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புஜிலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்ட்டிசிபேட் பண்றவரை புஜிலிஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, குத்துச்சண்டை வீரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ பத்தொன்பதாவது ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி புஜிலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. புஜிலிஸ்ட் யாரு? பாக்ஸிங். ஓகேங்களா? பாக்ஸிங் பண்றவர். ஓகே, நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The Losar festival celebrated in Ladakh and Tibetan communities marks the dash. Ladakh மற்றும் திபெத்திய சமூகங்களால் கொண்டாடப்படும் லோசார் திருவிழா டேஷை குறிப்பதாகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்த மதத்தை சார்ந்த ஒரு திருவிழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புத்திஸ்ட் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா செலிப்ரேட் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி லடாக் ரீஜனில் இருக்கக்கூடிய புத்த மக்கள் திபெத்தில் இருக்கக்கூடிய புத்த மக்களை கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நியூ இயர் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? நியூ இயர் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் லோசார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து லடாக், திபெத். இதே வந்து பார்த்தீங்கன்னா லோசுங் அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? என்னது? லோசுங். என்ன சுங்க? லோசுங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த லோசுங் ஃபெஸ்டிவலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேம் புத்த மதத்தை சார்ந்தது தான். அது எங்கே ஆடுறாங்க அப்படின்னா வந்து சிக்கிம்ல ஆடுறாங்க. ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லோசார் அப்படின்னா லடாக், திபெத். லோசுங் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிக்கிம். அதுவும் புத்த மதத்தை சார்ந்த ஒரு திருவிழா, சிக்கிமீஸ் நியூ இயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ இருபதாவது ஆன்சர் என்னது? டி, புத்தாண்டு திருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த டுவெண்ட்டி கொஷின்ஸ். ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.